English ல பேசலாமா?
Hi, hello, vanakkam and welcome to my channel English la Pesalama. This is me, Mariam. I'm super excited to start this journey with you all because நிறைய பேர் நம்மள இங்கிலீஷ் பேசுறதுக்கு அவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணுறோம். இதோட காரணம் என்ன நினைச்சிங்கன்னா, நம்ம வளர்ந்த ஒரு பேக்ரவுண்டாக இருக்கலாம், நம்ம ஒரு தமிழ் மீடியம்லேருந்து வந்த ஒரு ஃபேமிலி பேக்ரவுண்டாக இருக்கலாம், தமிழ் பேசக்கூடிய குடும்பங்களாக இருக்கலாம். ஸோ அப்படி ஒரு சூழல்லேருந்து வந்தவங்க இங்கிலீஷில் ஃப்ளூவெண்ட்டாக பேச முடியுமா கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியும். I'll help you in this journey. So I'm a spoken English tutor. உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் and I'll do sort it out. And இங்கிலீஷை வந்து கம்ப்ளீட்டாக ப்ராக்டிஸ் பண்ணோம் அப்படின்னா you can gain the confidence. இந்த இங்கிலீஷில் பேசலாமா சேனலை ஸ்டார்ட் பண்ணதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, நம்மள நிறைய பேர் தமிழ் மீடியமாக இருந்திருப்போம், இங்கிலீஷ் மீடியம்லேயே படிச்சிருந்தாலும் நம்மளால் ப்ராப்பராக கம்யூனிகேட் பண்ண முடியாமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா? அண்ட் ஆல்சோ இந்த கம்யூனிகேஷனால நிறைய பேர் நிறைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸை மிஸ் பண்ணியிருப்பீங்க. Am I right? So நிறைய நிறைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நம்ம கிட்ட இருந்து போயிருக்கும். காரணம் you don't have a good communication, better luck next time அப்படிலாம் சொல்லியிருப்பாங்க. ஸோ ஒரு விஷயத்தை கடத்தணும், ஒருத்தவங்க கிட்ட இருந்து இன்னொருத்தவங்களுக்கு கடத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக கம்யூனிகேஷன் தேவை. இந்த கம்யூனிகேஷன்னால நமக்கு இவ்வளோ ட்ராபேக்ஸா, இது எல்லாத்தையுமே தட்டி தூக்குற வகையில் நான் இந்த சேனலில் உங்களுக்காக இங்கிலீஷை ரொம்ப simple and easy and fun மேனரில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இங்கிலீஷை வந்து நம்ம அது ஒரு லாங்குவேஜாக மட்டும் பார்க்கணும். English is not about knowledge based. So நம்மள நிறைய பேர் நிறைய படிச்சிருக்கோம், பட் ஒரு ப்ராப்பராக ஒரு இன்ஃபர்மேஷனை கம்யூனிகேட் பண்ண தெரியல. So English is not about knowledge, English is only about communication. So அது ஒரு லாங்குவேஜ் மட்டும்தான். ஸோ கம்யூனிகேஷனுக்கு ஒரு டூல் வேணும் அப்படின்னா அதில் கொஞ்சம் நாலேஜ் இருந்தால் போதும். அந்த நாலேஜை நான் உங்களுக்கு ஈஸியாக ஃபன்னியாக தமிழ்லேயே சொல்லிக் கொடுக்குறேன். From the basic to the advance level நான் உங்களுக்காக சொல்லித்தரேன். இதுக்கப்புறம் வரக்கூடிய வீடியோஸை கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் பார்க்கணும், எல்லாருக்கும் பயனடையும் நம்புகிறேன். If you like this channel, please do subscribe and share it with a person who feels struggling to speak English. If you feel this channel is good for you and it is good for others, please do comment it on the comment section. இறைவனுக்கு நன்றி. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் நன்றி. Thank you.
English ல பேசலாமா?